இந்தியாவிலேயே படுகொலை என்ற செய்தி வராத நாளே இல்லை அப்படின்னா அது நம்முடைய தமிழகத்தில் தான். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் பல நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தமிழகத்தில் அரங்கேறி இருக்கு. அதிலும் குறிப்பாக தென் தமிழகத்தில் சொல்லவே முடியல. படுகொலை என்றால் ஏதோ சும்மா 2 பேருக்கு பிரச்சனை, 2 தரப்புக்கு பிரச்சனை, பேச்சுவார்த்தை அதிகமாகி அந்த சண்டை முத்தி கடைசியில ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு நடந்த தாக்குதலில் ஒருத்தர் உயிரிழந்துட்டார் அப்படிலாம் இல்ல. திட்டமிட்டு அவனை படுகொலை செய்ய வேண்டும் என்றே குழுவாக போய் வெட்டி படுகொலை செய்வது, கொடுமையாக தாக்கி படுகொலை செய்வது, படுகொலை செய்வது ஒரு தொழிலாக மாறி நிக்குது தமிழ்நாட்டில். இது எவ்வளவு பேர் ஆபத்துன்னு பாருங்க. சின்ன சின்ன பிரச்சனை, வாய் தகராறு வாய்க்கால் தகராறுக்கெல்லாம் வெட்டி கொன்றுவேன் அப்படின்னா என்னங்க போய் என்னங்க நடக்குது தமிழகத்துல? என்ன செய்யுது காவல்துறை, என்ன அரசாங்கம், என்ன உளவுத்துறை? இவ்வளவு துறைகள் அரசு பணத்தில் இவ்வளவு பொருளாதார செலவு செய்து இத்தனை துறைகள் இருந்தும் கூட, இத்தனை அமைப்புகள் இருந்தும் கூட, இது இல்லாம பிரைவேட் ஏஜென்சிஸ் இவ்வளவும் இருந்தும் சில மணி நேரத்திற்கு ஒரு குற்றச்சம்பவங்கள்னு செய்தி வந்துட்டு இருக்குன்னா அப்புறம் என்ன இங்க நடந்துட்டு இருக்கு? 2 தினங்களுக்கு முன்பு திருநெல்வேலியில் மானூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சுத்தமல்லி அப்படிங்கிற கிராமத்துல இந்திரா நகர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒரு 7-8 பேர் கொண்ட கும்பலால் வந்து ஏரிக்கரையில கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி. ஒரு 3 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஆஜராகி இருக்கிறார். இந்த கொலை மட்டும் இல்லைங்க, அண்மையில் நடந்த அத்தனை கொலைகளிலுமே கொலை நடக்கக்கூடிய முறை என்பது ஒரே மாதிரி இருக்கு. அதாவது முகத்தில் வெட்டி அந்த மூஞ்சியை சிதைத்து மிக கொடூரமாக கொலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டைல். இது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சிண்டிகேட், ஒரு கூலிப்படையினுடைய தொடர்பு இல்லாமல், தலையீடு இல்லாமல் இந்த மாதிரி ஒரே மாதிரியான கொலைகள் நடப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அண்மைய சில மாதங்களுக்கு முன்பு தீபக் அப்படிங்கிற ஒரு இளைஞர் இதே திருநெல்வேலியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய இறுதிச் சடங்குல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வாகனங்கள்ல பங்கேற்கிறாங்க. அப்ப உடனடியாக காவல்துறை தலையிட்டு அதில் பங்கேற்ற கலந்து கொண்ட இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான பேரை தடுத்தும் நிறுத்தியும், நூற்றுக்கணக்கான பேர் மேல வந்து வழக்கு தொடுத்தும், நூற்றுக்கணக்கான பேருடைய வாகனங்களை அந்த வழக்கில் சேர்த்தும் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைன்னு செஞ்சாங்க. மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை, துன்புறுத்தலை அந்த கலந்து கொண்ட இளைஞர்கள் குடும்பத்துக்கு கொடுத்தாங்க, டார்ச்சர் பண்ணாங்க. என்னன்னு காரணம் கேட்டா, இல்லைங்க ஃபாலோயர்ஸ் கிரியேட் ஆயிருவாங்க, இது நாளைக்கு பெரிய பேராபத்தா போய் முடிஞ்சிரும், அதனாலதான் நாங்க இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு மிக இன்டெலிஜென்ட்டான ஒரு பதிலை சொல்றாங்க. சரி, நாங்க கேட்கிறோம், தொடர்ந்து என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்படவே இல்லை. தினமும் படுகொலைன்னு செய்தி வருதுல. இவர்கள் எல்லாம் யாருடைய ஃபாலோயர்ஸ்? இவர்களுடைய ஸ்டைல் ஆஃப் மர்டர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே. அவர்கள் எல்லாம் யாரிடம் பயிற்சி எடுத்தவர்கள்? சும்மா போய் ஒருத்தன் வந்து ஒருத்தன் கோவப்பட்டானே சும்மா போய் கொன்ற முடியுமா? காவல்துறைக்கு முறையாக பயிற்சி எடுத்த ஒருத்தர்னாலேயே ஒரு ரவுடியோடு சண்டை போடும் பொழுது காவல்துறை தான் தடுமாறுது, ரவுடி தான் பிரிஸ்கா ஃபைட் பண்றான். அப்படிங்கும் பொழுது இவர்கள் எல்லாம் எந்த குழுவை சேர்ந்தவர்கள், யாரிடம் பயிற்சி எடுக்கிறாங்க? இது நிச்சயமாக ஒரு ப்ரொஃபஷனலா இதை ஒரு தொழிலாக கொண்ட ஒரு பெரும் குழுவினுடைய வேலை, ஒரு கூட்டத்தினுடைய வேலை, ஒரு கும்பலினுடைய வேலையாக இல்லாமல் ஏதோ ஒரு வாய்ப்புல நடக்கக்கூடிய சம்பவம் எல்லாம் கிடையாது. நாங்கள் இதற்காக தான் இந்த படுகொலைகள் எல்லாம் இது ரொம்ப மூர்க்கமா போகுது, ஏதோ ஆரம்ப காலத்தில் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கு, அதை பேசி நம்ம பெருசு பண்ணோம்னா அது வந்து எலாபரேட் ஆயிரும். இப்பதான் ஒரு அண்மையில தென் தமிழகத்துல அமைதி திரும்பிட்டு இருக்கு, அதை நாம வந்து இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தினாலேயோ ஒரு போராட்டத்தினாலேயோ இதை நம்ம கையில எடுக்கிறதுனாலயோ அது பரவிடக்கூடாதுங்கிறதுனாலதான் ஒரு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது அந்தந்த பகுதியிலேயே முடிச்சுக்கலாம்னு சில இடங்களில் நாம வந்து அதை கடந்து அதை வேறு விதமாக அணுகிறது. இது ஒரு எல்லை மீறி போகும் பொழுதுதான் சுதாரித்து கொண்டு இனி மீண்டும் 30-40 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இந்த தென் தமிழகத்தை இழுத்து விட்டுறக்கூடாது, சாதி கலவரங்களுக்கு கொண்டு வந்து விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருநெல்வேலியில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை புதிய தமிழ் கட்சி சார்பாக நடத்தி இது ரொம்ப மோசமான பேராபத்தான ஒரு சூழலுக்கு தமிழகத்தை தள்ளிட்டு போகுது. எனவே இந்த படுகொலைகளை இங்கு இருக்கக்கூடியவர்களால் விசாரிச்சு முறையா இது பண்ண முடியலன்னா இதை மத்திய புலனாய்வுத்துறை NIA எல்லாம் தலையிட்டு இந்த சம்பவத்தை புலனாய்வு செய்யணும். இது ஏதோ ஜஸ்ட் லைக் that நடக்கக்கூடிய ஏதோ உணர்ச்சி வய சம்பவங்கள் கிடையாது. இது வெரி ப்ரீ பிளான்டு மர்டர்ஸ், திட்டமிட்டு பயிற்சி எடுக்கப்பட்ட கொலையாளிகளால் நடத்தப்படக்கூடிய படுகொலைகள். அதனால இதை வந்து சாதாரணமா எடுத்துக்க கூடாதுன்னு எச்சரிச்சோம். அரசாங்கத்தை எச்சரிச்சோம், உளவுத்துறையை எச்சரிச்சோம், காவல்துறையை எச்சரிச்சோம், மத்திய அரசு வரைக்கும் இதை வந்து ரிட்டனா பெடிட் பண்ணோம். அண்மையில் கடந்த 7ஆம் தேதி சென்னையில் நடந்த புதிய தமிழ் கட்சியின் சார்பாக நடந்த பேரணி ஆர்ப்பாட்டம் போராட்டத்திலும் கூட 6 அம்ச கோரிக்கைகளில் மிக முக்கியமான கோரிக்கைகளாக தென் தமிழகத்தில் அமைதி திரும்புவதற்கு இந்த வன்முறை சம்பவங்களை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற முக்கியமா அந்த கோரிக்கையை முன் வச்சுதான் அந்த போராட்டத்தை நடத்தணும். கொஞ்சம் கூட அதை வந்து காதுல போட்டுக்கிற கிடையாது, சீரியஸ்னஸ் கிடையாது, பச்சை படுகொலை நடக்கிறத கண்டுக்கிறது கிடையாது. நம்மள மாறா போராடக்கூடிய இந்த குற்றங்களுக்கு எதிராக கிளர்ந்தெழக்கூடிய நம்மை, அதற்காக போராடக்கூடிய நம்மை ஒடுக்குவதற்கு அத்தனை பெரிய காவல்துறை பெரிய ஸ்ட்ரென்த்தை கொண்டு வந்து இறக்கி ஒரு பேரணி நடத்தக்கூடாதுங்க, நடத்தினா அங்க அமைதி சீர்குலைஞ்சிருமோன்னு அவ்வளவு பாடா படுத்துறான். ஆனால் சொல்ல சொல்ல கொஞ்சம் சுதாரிச்சு, ஒரு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திய பொழுதே சுதாரித்திருந்திருந்தால் ஒருவேளை ஆம்ஸ்ட்ராங் என்பவர் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார்.
அதன் பிறகான நடந்த எந்த படுகொலையும் நடந்திருக்காது. சும்மா வெறுமனே சென்னையில அவர் படுகொலை செய்யப்பட்டோம்னு 2-3 என்கவுண்டர் பண்ணிட்டா முடிஞ்சதா? தென் தமிழகத்தில் யார் பார்த்துப்பா? படுகொலை என்பது சென்னையில் நடந்தாதான் அந்த படுகொலையா? தென் தமிழகத்தில் நடக்கிறது படுகொலையே இல்லையா? திருநெல்வேலியில் மட்டும் எத்தனை படுகொலைகள்? திருநெல்வேலி என்பது கொலைக்களமா? மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியே இல்லையா? உண்மையாவே காவல்துறையோ உளவுத்துறையோ அரசாங்கத்துறைகளோ அதை சரி செய்யவே முடியாதா? அதை தடுத்து நிறுத்தவே முடியாதா? என்ன சொல்ல வருது காவல்துறையும் இந்த அரசாங்கமும் மக்கள்கிட்ட என்ன சொல்லுது? நீங்களே பாத்துக்கங்கன்னுதா? இதே நிலை தொடர்ந்தால் அங்க அந்த சவுத்துல அப்படிதாங்க சாதி கொலைகள் நடக்கும், ரெண்டு சாதிக்கு பிரச்சனைங்க, அங்க எப்ப பார்த்தாலும் படுகொலை நடந்து இதே வேலையா போச்சுங்க அப்படின்னு ஒதுங்குதா? அப்படித்தான் நடக்கும்னு கண்டுக்காம கடந்து போகுதா? ஏதோ படுகொலை நடந்தா மட்டும் அன்னைக்கு ஒரு 100-200 போலீஸ் அந்த ஊர்ல இறக்கி போராடுற மக்களை ஒடுக்கவும் தடுக்கவும் அவர்களை இது பண்றதும் அதோட முடிஞ்சுட்டா முடிஞ்சதா? இதே நிலை தொடர்ந்தால் என்னவா போகும்? நிலைமை கை மீறி போயிருச்சுன்னா அப்புறம் காவல்துறையால் என்ன செய்ய முடியும்? பாளையர்ஸ் உருவாக கூடாதுன்னா படுகொலையை தடுத்து நிறுத்தினாதானே பாளையர்ஸ் உருவாக மாட்டான். அது எப்படி ஒரு உயிரை பலி கொடுக்கிறவன், ஒரு இழப்பை சந்திக்கிறவன் எப்படி உங்களுடைய அந்த 5 லட்சம் 10 லட்சத்துல எப்படி ஆறுதல் அடைவான்? குற்றவாளிகள் எல்லாம் கைது, குற்றவாளிகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டு விட்டார்கள், படுகொலை இனி நடக்காது, குற்றச்சம்பவங்கள் இனி நடக்காதுங்கிற உத்தரவாதத்தை கொடுக்காம அங்க எப்படி அமைதி திரும்பும்? எப்படி சமத்துவம் உருவாகும்? ஊக்கப்படுத்துதா காவல்துறை? ஊக்கப்படுத்துதா அரசாங்கம்? ஒரு காலத்தில் குற்றங்களை தடுக்க, குற்றவாளிகளை ஒடுக்க பயன்படுத்தப்பட்ட சிறைச்சாலை இன்னைக்கு என்னவா இருக்கு? ஒரு சாதாரண கிரிமினல் குற்றத்துல உள்ள போறவன் வெளியில வரும் பொழுது ஒரு ஆயுள் தண்டனை கைதியோடு பல கொலை குற்றங்களில் தொடர்புள்ளவனோடு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி வெளியில வர்றான். அப்புறம் அவனுக்கு குற்றம் செய்யறது ஏதுவாய் போயிருது, அவனுடைய தொடர்பு அப்படியே எல்லை விரிவடையுது. ஒரு ஹிடன் வேர்ல்டுல அவன் அப்படியே போய் கலந்துகிட்டு அதை கெத்து அதை தன்னுடைய இதுன்னு நினைச்சிட்டு அவன் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறான், அவன் குடும்பத்தை சீரழிச்சுக்கிறான், அவனால பாதிப்பு ஏற்படுத்துற குடும்பம், அவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூகம் என்று இது அப்படியே விரிவடையுது. அப்புறம் எப்படி அமைதி திரும்பும்? அது எப்படி சமத்துவம் பெருகும்? அப்புறம் எப்படி சண்டை குறையும்? படிச்ச பட்டதாரி டிகிரி படிச்சிருக்கிறான், அவன் கூலிப்படையில இருக்கான். 7வது 8வது படிக்கிற பையன் அருவாள் எடுத்து இன்னொருத்தனை துரத்துறான். எங்கெங்க போகுது இந்த நாடு? எங்க இருக்குது இந்த மாநிலம்? என்ன நடக்குது இங்க? கேட்டா வந்து பகுத்தறிவு மண்ணு, அந்த மண்ணு, இந்த மண்ணு, நாகரீகம் பிறந்துருச்சு, இங்கதான் வந்து கல்வி, கள்ளுக்கடை எதுவுமே இல்லாத தமிழகம்னு எத்தனை ஆண்டு கால பெருமையை சும்மா வாய் மணக்க பேசி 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 இந்த படுகொலைகள் நடந்தால்தான் இங்க வந்து அமைதியின்மை இருக்கும், அந்த அமைதியின்மைக்கு மத்தியில தான் அரசியல் செய்ய முடியுங்கிற ஒரு தவறான கணக்கை ஆட்சியாளர்கள் போட்டுக் கொண்டிருந்தால் இது உங்கள் கையை மீறி போனா அதுக்கப்புறம் அது நல்ல விளைவுகளை தமிழகத்துல தமிழகமா இருக்காது. இதை உடனடியாக இப்போதாவது விழித்துக் கொண்டு பல முறை தொடர்ந்து புதிய தமிழகம் கட்சி எச்சரிக்கை செஞ்சு கொண்டே இருக்கு.
அந்த எச்சரிக்கை என்பது நாங்கள் எல்லாம் வெறும் புத்தகத்தை படித்து விட்டு அதை பேசுபவர்கள் அல்ல. இந்த வரக்கூடிய அதிகாரிகளைப் போல ஏதோ படிச்சுட்டு பரீட்சை எழுதி பாஸ் ஆயிட்டு வெறுமனே அந்த பேப்பர்ல இருக்கிறத அமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான இல்ல. களத்தில் எது எப்படி போய் முடியும், இந்த பிரச்சனை எங்க கொண்டு போய் விடும், இந்த இழப்பு எந்த ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கறதெல்லாம் அறிஞ்சு தெரிஞ்சு நாங்கள் அரசாங்கத்துக்கு அந்த எச்சரிக்கையை கொடுக்கிறோம். அதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு அதை உடனடியாக நடைமுறைப்படுத்தல, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கலைன்னா இது நிச்சயமாக தமிழகம் தமிழகமாகவே இருக்காது. தென் தமிழகத்துல குறிப்பிட்ட ஒரு 3 சமூகத்தை சேர்ந்தவர், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் குறிப்பிட்ட பகுதிகளில் காவல்துறையில இடம்பெறக்கூடாது. இது ஒரு நடவடிக்கையாக இருந்தது. இன்னைக்கு அதை காத்துல பறக்க விட்டுட்டு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஃபேவரிசம். காவல்துறையில் சாதி புகுந்து விட்டால் வன்முறை என்பது ஒரு காலத்திலும் தடுக்க முடியாததாகிவிடும். அரசாங்கம் இனியாவது விழித்துக் கொண்டு, இதுவாவது கடைசி கொலையாக இருக்கணும். இது சும்மா வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தொடர்ந்து பலியிடப்படுவது, தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவது என்பது அவ்வளவு நல்ல விளைவுகளை தமிழகத்தில் ஏற்படுத்தாது. ஒரு பக்கம் படுகொலை நடக்கிறது சமூக வலைதளங்களில் கொண்டாடுறா சிலர். இது என்ன மாதிரி மனநிலை? அப்புறம் என்ன இன்டெலெக்சுவல் பீரோ இருக்கு, என்ன கண்காணிக்குது? எல்லாம் சாதாரணமா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்ல செல்ல எடுத்து போட்டு அருவாளோட கத்தியோட அப்படி இப்படின்னு சாதி பெருமை பேசுறதும், சாதிய வன்மங்களை இது பண்றதும், குற்றவாளிக்கு ஆதரவாக பதிவு போடுவதும், கொலை குற்றவாளி பச்சை படுகொலை செய்து தண்டனையில இருக்கிறான். அந்த தண்டனையில இருக்கக்கூடிய குற்றவாளியின் புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இவர் தான் என்னுடைய ஃபாலோயர்னு வெளிப்படையா வீடியோ போடுறான், வெளிப்படையா மிரட்டல் கொடுக்குறான், வெளிப்படையா இது பண்றான். எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு ட்வீட் போடுறதுக்கு இங்க இருந்து மகாராஷ்டிரா கர்நாடகான்னு போய் ஒரு ட்வீட் போட்டவனை கைது பண்ணிட்டு வரக்கூடிய காவல்துறைக்கு, கைது பண்ணிட்டு வர சொல்லக்கூடிய ஸ்டாலினுடைய கவர்மெண்ட்டுக்கு இங்க இருந்து டிராவல் பண்ணி 5-6 மணி நேரத்துல ரீச் ஆகக்கூடிய இருக்கக்கூடிய மாநிலத்துல உங்க பொறுப்பு அமைச்சர்கள் இல்லையா, உங்க மாவட்ட செயலாளர்கள் இல்லையா, உங்க கட்சி கட்டமைப்பு இல்லையா, கவர்மெண்ட் கட்டமைப்பு இல்லையா? இது என்ன அவங்களே செட்டில் பண்ணிக்கங்கிறீங்களா? 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருத்தன் இன்னொருத்தனை தாக்குனா பதிலுக்கு பதில் தாக்கிக்கங்க, உங்களுக்குள்ளே செட்டில் பண்ணிக்கங்கிறீங்களா? வன்முறையை ஊக்குவிக்குதா அரசாங்கம்? ஒரு உயிர் போகுதுன்னா அந்த சலனம் என்பது சமூக தளத்தில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கொஞ்சமாவது நாம சேஃபா இருக்கிறோம், நாம கருப்பு படையோடு பாதுகாப்புல இருக்கிறோம், நம்மளை யார் என்ன செஞ்சிருவா, நம்ம 1000 2000 கொடுத்து ஓட்டு வாங்கிருவோம், காவல்துறைக்கு நம்ம ஆர்டர் போட்டா செய்யக்கூடியதுக்கு காவல்துறை இருக்குன்னு இதே அகம்பாவத்தோடு தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலைமை தொடர்ந்து இருந்தால் நிச்சயமாக தமிழகம் அவ்வளவு சரியாக இருக்காது. உடனடியாக இதில் மத்திய புலனாய்வுத்துறை தலையிடணும் அப்படிங்கிறது புதிய முயற்சியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அண்மையில் நடந்த இந்த முத்துகிருஷ்ணனின் படுகொலைக்கு கூட தலைவர் அவர்கள் அறிக்கையில் இதில் மத்திய புலனாய்வு துறை நிச்சயமாக சம்பந்தப்படணும்னு சொல்றதுல மிகப்பெரிய அர்த்தம் இருக்குது. இது எல்லா தரப்பு மக்களுக்கும், எல்லா சமூக மக்களும் அமைதியாக வாழ, இந்த தமிழகத்தினுடைய வளர்ச்சி உறுதி செய்யப்பட அடிப்படை காரணமாக இருக்கும். கொலை குற்றங்களை தடுக்காமல் வேறு எந்த விதமான நல்ல திட்டங்களையும் தென் தமிழகத்தில் அமல்படுத்த முடியாது என்பதுதான் யதார்த்தம்.